கவிதை தெரியுமா?
Welcome back to Old is Sweet channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு டேப் ரெக்கார்டர் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டேப் ரெக்கார்டர் வந்து நேஷனல் 4925. இது ஒரு நல்ல மாடல் நம்பர். இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாக போயிட்டு இருக்கு. இந்த ஸ்பீடை வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளே பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வானம் காணாத வெண்ணில ஒன்று மோகம் பாலூட்டு.
கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி இந்த ஸ்பீடை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது சொல்லி இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம ஃபஸ்ட் வந்து இதை கலத்துவோம். எப்போவுமே டேப் ரெக்கார்டர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி கேசட்டை வந்து நம்ம வெளியே எடுத்துடணும். கேசட் உள்ளே இருந்ததுன்னா டேப் ரெக்கார்டர் ஓப்பன் பண்ண முடியாது, ப்ராப்ளம் வரும். ஓகே, இப்போ இந்த டேப் ரெக்கார்டரில் 1 2 3 4 5 6 ஸ்க்ரூ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் 6 ஸ்க்ரூ இருக்குது. ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணுவோம். இப்போ இதில் 5 ஸ்க்ரூ எடுத்துட்டேன். இதில் ஒரே ஒரு ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அந்த ஸ்க்ரூவோட இந்த ஸ்டாரே தெரியலை, அந்த அளவுக்கு அதில் வந்து அழுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. என்னென்னா, இந்த ஹெட் கிளீனிங் லிக்விடை வந்து ஒரு ட்ராப் நீங்கள் அதில் விட்டிங்கன்னா போதும், அந்த இது கிளியர் ஆகிடும். ஓகே, இப்போ கொஞ்சம் தெரியுது. நான் அந்த இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன். ஓகே ஓகே, கலந்துட்டு ஸ்க்ரூ கலந்துட்டு இப்போ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த டியூனிங் நாபை கலத்தினா தான் கேபினட் வந்து வெளியே வரும். டியூனிங் நாபை கலத்திட்டேன். இப்போ அந்த ஸ்க்ரூவும் கலந்துட்டு வந்துட்டு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எட்ஜு பாருங்கள் ரொம்ப மோசமாக இருந்தது. அந்த ஹெட் கிளீனிங் லிக்விட் விட்ட உடனே ஓரளவுக்கு அதில் இருந்து அழுக்கு போயிட்டு இப்போ நீட்டாகிட்டு. ஓகே, இப்போ இதை கலத்துறோம். கலத்துக்கு முன்னாடி இந்த டோரை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் தான் கலரும், இல்லைன்னா கலராது. ஓகே, ஈஸியாக கலந்துரும். இப்போ நமக்கு இந்த இதில் ப்ராப்ளம் என்னென்னா ஸ்பீடு தான் ப்ராப்ளம். இது எல்லாமே எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்குது. பார்ப்போம் ஸ்பீடை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ செட்டு ஆனில் இருக்குது. எஃப்எம் நல்லா தான் இருக்குது. டேப் ரெக்கார்டில் போட்டிருக்கிறேன். கேசட்டை போடுறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துங்க. இதோட விட்த்து பார்த்தீங்கன்னா 2 மில்லிமீட்டர் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துங்க. இந்த மோட்டாரில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அதில் ஒரு பிளாஸ்டிக் ஸ்க்ரூ மாதிரி ஒன்று இருக்கும். ஆக்சுவலி இது ஸ்க்ரூ கிடையாது, இது ஒரு ரப்பர் மேலே போட்டிருக்கிறாங்க. ஸ்க்ரூ வந்து உள்ளே இருக்குது. இது எதுக்குன்னா இந்த மோட்டரோட ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இது வச்சுருக்காங்க. தேவையில்லாமல் இதை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நமக்கு ஸ்பீடு மாற்றணும்னா மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். நான் இப்போ ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
இப்போ ஸ்பீடு வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஃபார்வர்ட் அடிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள்,
புடவையாய் மாறி பொன்னுடையோடு உன்னுடன் வாழவா.
இப்போ கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ ப்ளே பண்ணுறேன்.
தெரியுமா என் கனவு நீதானடி.
சரி, இப்போ கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு கேபினெட் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த ஸ்க்ரூவை நீங்கள் நம்ம லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணியாச்சுன்னா ஸ்பீடு வந்து கூடும். ரைட் சைடு ரொட்டேட் பண்ணியாச்சுன்னா ஸ்பீடு குறையும். இது தேவைன்னா மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா இருந்ததுன்னா அந்த ஸ்பீடை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாச்சுன்னா எதாவது நாசம் ஆகிடும். அதனால் ஸ்பீடு உண்மையிலே ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடை கூட்டிக்கலாம். இல்லை ஸ்பீடு கூடுதலாக இருந்ததுன்னா ரைட் சைடு இதை மூவ் பண்ணி ஸ்பீடை வந்து குறைச்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கேபினெட்டை போட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேபினெட்டை போடும்போதும் இந்த டோர் வந்து ஓப்பனில் இருக்கணும். டோர் க்ளோஸில் இருந்ததுன்னா சரியாக சேராது. அது மாதிரி இந்த ஸ்பீக்கர் ஒயர்லாம் கரெக்டாக உள்ளே தள்ளி விட்டுங்க. ஓகே, கரெக்டாக லாக் ஆகிட்டு சூப்பராக இருக்குது. இனி நம்ம ஸ்க்ரூவை போட்டுடலாம். இப்போ ஸ்க்ரூ எல்லாம் போட்டாச்சு. இனி நம்ம இந்த டியூனிங் நாபை நம்ம செட் பண்ணுறோம். Okay, done. சரி, இப்போ எல்லாம் ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். எஃப்எம்மில் போட்டு பார்ப்போம்.
நகராதி மகாலயமாம் அனிச.
ஓகே, டன். இப்போ டேப் மோடில் போட்டிருக்கிறேன்.
ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஸ்பீடு கரெக்ட் ஆகிட்டு நல்லா இருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். எல்லா வீடியோஸும் பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வர வரைக்கும் பை.